வீண் விளம்பரம் செய்யும் நடிகர்கள் மற்றும் சமூக வலைதள பிரபலங்களை மக்கள் கொண்டாடும் நிலையில் சத்தமே இல்லாமல் பெண் பேராசிரியர் நாற்பது லட்சத்தை நன்கொடையாக கொடுத்திருக்கிறார் அதற்கான காரணத்தை கேட்டுதான் தற்போது சமூக வலைதளம் அவரை பாராட்டி வருகிறது கோவையை சேர்ந்தவர் எண்பத்தி வயதான கமலா இவர் கோவை நிர்மலா கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் இந்த நிலையில் கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு தவறி கீழே விழுந்ததில் கமலா அவர்களின் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாமல் முதுகு தண்டுவட மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை எடுத்து தற்போது குணமடைந்துள்ளார் அப்போது அங்கு சிகிச்சை பெற வந்திருந்த பலர் மிகவும் ஏழ்மை நிலையில் இருப்பதை பார்த்துள்ளார் இதையடுத்து அவர்களுக்கு தன்னாலான உதவிகளை செய்ய முன் வந்த கமலா கங்கா முதுகு தண்டுவட மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற வரும் ஏழ்மை நிலையில் உள்ள நோயாளிகள் சிகிச்சை பெற தேவையான நவீன கருவிகள் வாங்க நாற்பது லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கினார் இது பலரையும் நிகழ்ச்சியில் ஆழ்த்தியது பேராசிரியர் கமலாவின் சகோதரர் ராஜகோபால் கூறியதாவது எனது சகோதரி கடந்த ஓராண்டுக்கு முன்பு கீழே விழுந்ததில் இடுப்பு எலும்பு முறிவு ஏற்பட்டு கங்கா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு எதற்காக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு தற்போது நன்றாக குணமாகி வருகிறார் மருத்துவமனையின் முதுகு தண்டுவிட நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு மையம் செயல்பட்டு வருகிறது என்பதை அறிந்தோம் அதற்கு எங்களுடைய உதவியை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டு மருத்துவரை தொடர்பு கொண்டோம் இதுபோல் பாதிக்கப்பட்ட ஏழ்மை நிலையில் உள்ள நோயாளிகளுக்கு நாங்கள் செய்த உதவி பேருதவியாக இருக்கும் என கமலாவின் சகோதரர் ராஜகோபால் தெரிவித்தார் தனக்கு என்று இல்லாமல் தன்னை போன்ற பாதிக்கப்பட்ட மக்களும் குணமடைய வேண்டும் என எண்ணியதோடு இல்லாமல் Mudavi say the Inda Manadei Palaram Nigal Parati Guru brother of Kamala, uh, she is now 87 years old. When she was 84 years old, she fell down and broke her hip. And uh, Dr. S.R., Dr. as we call him, Dr. Rajasekharan, fixed her hip. And uh, she is much, much better than she was four years ago. Then, when we heard that uh, he is looking at expanding the rehab center and uh, what it will do for less fortunate people who cannot afford to pay the price for the equipment, uh, she asked me to arrange for donating 40 lakhs to be in the hospital. That's why we are here, and that's my okay. sister. Thank you. Thank you. Thank you. Thank you. வணக்கம் நான் டாக்டர் ராஜசேகரன் கங்கா மருத்துவமனை எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணர் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தலைவராக இருக்கேன் இன்னைக்கு வந்து நம்ம மிஸ் மிஸ் கமலா அவங்க வந்து எங்களோட பழைய பேஷண்ட்டாக இருந்தாங்க அவங்க குவீன் மேரிஸ் காலேஜ் சென்னையிலயும் நிர்மலா காலேஜ் கோயம்புத்தூர்லேயும் ஒரு ப்ரொஃபஸராக இருந்து ரிட்டையர் ஆனவங்க அவங்களோட பிரதர் திரு ராஜகோபால் அவர் ஜஸ்ட் ஃபாஸ்ட் கவர்னர் ஆஃப் ரோட்ரி இன்டர்நேஷ்னல் இன் கேனடாவாக இருக்காரு அவங்க வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னால் அவங்களுக்கு ஒரு இடுப்பு ஃப்ராக்சர் ஆகிடுச்சு அப்புறம் அதுக்கு ஆப்ரேஷன் கங்கா மருத்துவமனையில் ஆப்ரேஷன் ஆகிட்டு இப்போ சக்சஸ்ஃபுல்லாக இருந்தாங்க இப்போ வந்து அவங்களுக்கு எண்பத்தேழு வயசு ஆயிடுச்சு அவங்க வந்து இந்த கங்கா ஸ்பைன் இன்ஜுரி ரீஹாபிலிட்டேஷன் முது தண்டு உடஞ்சி அந்த முதுகு கம்ப்ளீட்டாக பேரலிசிஸ் வலு கால் அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சென்டர் நடக்கிறது அதில் அடிபடுறவங்க முக்கால்வாசி பேர் வந்து ஏழ்மை கோட்டுக்கு கீழே இருக்காங்க எனக்கா சின்ன ரோட் டிராஃபிக் ஆக்சிடெண்ட்லேயும் இல்லாட்டி மரம் ஏறுறதோ இல்லாட்டி வேலையில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது போது மேலேருந்து கீழே விழுகிறதோ அந்த மாதிரி வெரி புவர் பீப்புள் பிலோ சோஷியோ எக்கனாமிக்ஸ் லோ சோஷியோ எக்கனாமிக்ஸ் ஸ்டேட்டஸில் இருக்காங்க அவங்களுக்கு அவங்கள ரீஹாபிலிட்டேட் பண்ணி எனக்கா பேரலைஸ்ட் இருந்தாங்கன்னா நான் எப்பயுமே சொல்ல ஒரு பேரலைஸ் பேஷன் பேரலைசஸ் த ஹோல் ஃபேமிலி அப்படின்ட்டு அவரை பார்த்துக்கிறதுக்கு குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே இருக்கணும் யாருமே வேலைக்கு போக முடியாது குழந்தைங்களுக்கும் ஸ்கூலுக்கு போகிறது கஷ்டம் அதனால ஒரு குடும்பமே அதனால் பாதிக்கப்பட்டு அவங்கள நம்ம ரீஹாபிலிட்டேட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு இன்டிபெண்டன்ஸ் கொடுத்தோம்னா அது அந்த குடும்பத்துக்கே கொடுத்த ஒரு பெரிய இன்டிபெண்டன்ஸ் மாதிரி இருக்கும் இதில் வந்து இங்கே இன்பேஷண்டா இருந்து அவங்கள ஒரு ரெண்டு இருந்து மூணு மாதம் வரைக்கும் வச்சு அவங்களை கம்ப்ளீட்டாக ரீஹாபிலிட்டேட் பண்ணி அவங்கள கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ்க்கு கொண்டு வரோம் நிறைய பேர் அவங்க செஞ்சுட்டு இருந்த பழைய வேலைக்கு போகிறாங்க புது வேலைகளையும் தேடிக்கிறாங்க ஸோ இந்த ஒரு இதில் இந்த ஒரு பயணத்தில் அவங்க கமலா அவர்களும் அவங்க பிரதர் ராஜகோபால் சார் அவர்கள் ரெண்டு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாற்பது லட்சம் தொகையை டொனேஷன் கொடுத்துருக்காங்க இது வந்து இந்த ஊனமுற்றோர்களோட ரீஹாபிலிட்டேஷனுக்கு வேண்டிய நவீன எக்யூப்மெண்ட்ஸ் நிறையா அதுக்கு தேவை அது வந்து வாங்கி அண்ட் டு சப்சிடைஸ் த ட்ரீட்மெண்ட் ஆஃப் த புவர் பீப்புளுக்காக இதை உபயோகிக்கணும் இதனால் இங்கே ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் இருக்கிற எல்லாத்தோடய சார்பிலையும் நான் உங்களுக்கு நன்றி சொல்லி கடமைப்பட்டு